மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மாதிரி பூரி செஞ்சு பாருங்கங்க. ரொம்ப சட்டுன்னு செஞ்சிடலாம். ஆஃபீஸ் போகிறவங்களுக்குலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆறு முட்டை எடுத்துருக்கேன், ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துருக்கேன். இதை ஒரு மூணு விசில் நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. தக்காளி ரெண்டு தக்காளி ரெண்டு வெங்காயங்க. இதை சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளியை அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய், சோம்பு, அப்புறமா முந்திரி பருப்புங்க. ஒரு ஆறு முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். எல்லாத்தையும் போட்டு அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். எல்லாம் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ பூரி பண்ணுறதுக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாங்க ஃப்ரிட்ஜில். இந்த மாதிரி ரெடி பண்ணிங்கன்னா ரெண்டு பவுல் கோதுமை மாவு எடுத்துருக்கேன். ரெண்டு பவுல் தண்ணி ஆட் பண்ணி சூட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் சர்க்கரை, ஒரு ஸ்பூன் எண்ணெய்ங்க எல்லாம் ஆட் பண்ணி மாவையும் நம்ம கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடணும். வேக வச்சு நல்லா வெந்ததுக்கப்புறம் ஆற வச்சு நம்ம பிசைஞ்சு வச்சுக்கிடணுங்க. இப்போ குக்கரில் வந்து முட்டையை ஓப்பன் பண்ணி எடுத்தாச்சு. இதை தோலை பிரித்து எடுத்துக்கலாம். வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் தக்காளி ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சதையும் ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு தேங்காய் பேஸ்ட்டையும் விட்டு நம்ம வேக வச்சுக்கணுங்க. கொஞ்சம் நேரம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம முட்டையை போட்டு நம்ம கொதிக்க வச்சு இறக்கணும்னா அட்டகாசமான முட்டை கிரேவி ரெடி. பூரிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கிரேவி வந்து பூரிக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பூரி வந்து நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பெருசாக தேய்ச்சிட்டு நம்ம கட் பண்ணி எடுக்கணும்னா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லாட்டா குட்டி குட்டியாக தேய்ச்சி போடணுனாலும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம எந்த சைஸில் வேணாலும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ ரவுண்டாகவும் கட் பண்ணி எடுத்துருக்கேன். சதுர டைப்லேயும் கட் பண்ணி எடுக்க போகிறேன். இந்த மாதிரியும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்து இப்போ இட்லி குக்கரில் வச்சு நம்ம வேக வச்சு எடுக்கணுங்க. எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வச்சா போதும். ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா தண்ணி வேர்த்து வடிஞ்சிரும். ஆற வச்சு நம்ம ஒரு பிளாஸ்டிக் கவரில் இந்த மாதிரி ஜிப் கவரில் வச்சு பேக் பண்ணி வச்சுக்கோங்க. அடிக்கடி மாவு பிசையாண்டா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராட்டு உப்பி வருது பாருங்கள். ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க சாப்பாடு கூட சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.